நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? எண்பது தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
புதுச்சேரியில் நடைபெற்ற வாகன பேரணியில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா கலந்து கொண்டார். புதுச்சேரியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நடைபெற்ற வாகன பேரணியில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா பங்கேற்றார். அப்போது அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாகன பேரணியில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் வாகன பேரணியின் நிறைவில் பேசிய ஜே பி நட்டா, ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்டதே பாஜகவின் தேர்தல் அறிக்கை என தெரிவித்தார். மேலும் நாடு முழுவதும் பிரதமர் மோடி பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
And more than two lakh crore has been spent. Women have been empowered by making the toilets to the tune of, tune of eleven crores. Women have been empowered by giving them gas cylinders and gas connections to the tune of more than ten crores. Women have been empowered by making fifty percent of the account holders in Jan Dhan accounts are led by women, and they have been made the in charge, and they have been, the, uh, the accounts have been opened in the name of women. So women empowerment is taking place. The same way, Pradhan Mantri Garib Kalyan Ann Yojana, eighty crore people are getting five kilo rice or five kilo wheat and one kilo pulse. And yesterday, Prime Minister announced that Pradhan Mantri Garib Kalyan Ann Yojana will continue for the next five years. That we have to understand.